அனைவருக்கும் வணக்கம். சங்கம் அமைத்து தமிழ் வளர்த்த நாடு நம்முடைய பாண்டிய நாடு. அதனை ஆண்ட அரசர்கள் தமிழ் பற்று மிக்கவர்களாக திகழ்ந்திருந்தாங்க. அவர்கள மிகச் சிறப்பான ஒரு பாண்டிய மன்னன் உக்கிர பெருவழுதி. உக்கிர பெருவழுதி மூன்றாம் தமிழ்ச்சங்கத்தை காத்தவன். எட்டு தொகை நூல்கள்ல ஒன்றான அகநானூறு இந்த மன்னனுடைய மன்னன் தான் தொகுத்து அளித்திருக்காரு. அது மட்டும் இல்லாம திருவள்ளுவர் தன்னுடைய திருக்குறளை அரங்கேற்றிய அவைக்கு தலைமை வகித்த தனி பெருமையுடையவன் இந்த உக்கிர பெருவழுதி பாண்டிய மன்னன். அழகு தமிழ்ல பாடல் இயற்றக்கூடிய ஆற்றல் பெற்றவனா திகழ்ந்தான். அது மட்டும் இல்லாம தமிழ் புலவர் பெருமக்களோடு ஒற்றுமையாக இருந்து தமிழ் சங்கத்தில் நிறைய பாடல்கள் இயற்றி தமிழை வளர்த்த மன்னன் என்ற சிறப்பிற்குரியவன் பாண்டியன் உக்கிர பெருவழுதி. இத்தகைய உக்கிர பெருவழுதிக்கு முன்னர் தமிழ்நாட்டை ஆண்ட சேர சோழ பாண்டிய அரசர்களுக்கிடையே ஒற்றுமை என்பதே இருந்தது கிடையாது. பகையும் பொறாமையும் அதிகமா நிலை பெற்றிருந்தது. அவற்றால அவங்க என்ன பண்ணாங்க, தங்களுக்குள்ளேயே இடைவிடாம போர் புரிந்தும் வந்திருந்தாங்க. அதனால தமிழகத்துடைய வாழ்வும் வளமும் மகிழ்ச்சியும் ரொம்பவே குறைந்து காணப்பட்டது. தன்னுடைய முன்னோர் செஞ்ச இந்த தவற தான் செய்யக்கூடாதுன்னு நினைச்சான் பாண்டியன் உக்கிர பெருவழுதி மன்னன். உடனே அதை நீக்கவும் முடிவு செஞ்சான். உக்கிர பெருவழுதி பாண்டி நாட்டை ஆட்சி செஞ்சு வந்த அதே காலகட்டத்துல சேர நாட்டை மாரி வெண்கோவும் சோழ நாட்டை பெருநற்கிள்ளியும் ஆட்சி செஞ்சு வந்தாங்க. வழுதி இவங்க ரெண்டு பேர்கிட்டயுமே பகை என்பதே இல்லாம ரொம்ப நட்புடையவரா பழகினான். இந்த மூன்று அரசர்களும் ஒற்றுமையாய் வாழ்வதை கண்ட புலவர்கள் அவங்கள போற்றி நிறைய பாடல்கள் பாடியிருக்காங்க. குறிப்பா ஔவையார் வழுதியும் பாண்டியன் உக்கிர பெருவழுதியும் கிள்ளியும் வெண்கோவும் நட்பு கொண்டு ஒரு சேர வீற்றிருப்பதை கண்ட காட்சிய தன்னுடைய புறநானூற்று பாடல்ல அவங்களுக்கு பற்றிய வாழ்த்துரை கூறி அதிகமான பாடல்கள் இயற்றியும் இருக்கிறாங்க. பகை என்பதே இல்லாத இரண்டு வேந்தர்களோடையும் நட்பு கொண்டு ஒற்றுமையாய் வாழ்ந்த உக்கிர பெருவழுதிக்கு அவனை அறியாமலேயே அவன் நாட்டிலேயே ஒரு சிறிய பகைவனும் தோன்றியிருந்தான். பாண்டிய நாட்டுக்கு உட்பட்ட ஒரு சிற்றரச ஆட்சி செஞ்சவன் தான் அவன். அதிகமா வீரமும் அறிவும் கொண்டவன். ஆனா கல்வி அறிவு இல்லாதவன். தீய நண்பர்களை மிகுதியா பெற்றிருந்தான். ஒரு முரடனாவும் திகழ்ந்தான். அவன் ஒரு வேங்கை புலியை போல எல்லாரிடமும் வெறுப்பை காட்டிக்கொண்டு போர்ல அதிகமான வெற்றியும் கண்டான். அவன் பேரு வேங்கை மார்பன். வேங்கை மார்பன் இன்று காளையர் கோயில் என்று அழைக்கப்படுகின்ற கானப்பேர் என்ற ஊரை ஆண்டு வந்த ஒரு சிற்றரசன். இக்கானப்பேர் பாண்டி நாட்டினுடைய நடுவே அமைந்த ஒரு ஊர். இவன் ஊரை சுற்றி பகைவரால கூட பற்றி கொள்ள முடியாத வண்ணம் கோட்டையும் கட்டி அதுல வாழ்ந்து வந்தான். அந்த கோட்டை நிலத்தோடைய எல்லையை விட பெருசோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு பெரிய நீளமான அகழியும் கட்டி வச்சிருந்தான். வானத்துடைய எல்லைய கடந்து விட்டதோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு உயரமான மதிலையும் கட்டி வச்சிருந்தான். ஒளி கூட உள்ள நுழைய முடியாத அளவுக்கு அடர்ந்து நெருங்கிய மரங்கள் அவனுடைய அரண்மனையை சுற்றி அடர்ந்த காடு போல அமைச்சிருந்தான். இத்தகைய கோட்டைய தன்னோட நாட்டுல பகைவன் ஒருவன் கட்டி வாழ்வதை அறிந்த உக்கிர பெருவழுதி அவ்வாறு அவன் வாழ்வது தன்னுடைய ஆட்சிக்கு ரொம்ப ரொம்ப ஒரு இழுக்கான செயல் என்று கருதினான். அதனால அவனை நேர்ல அழைத்து அறிவுரை கூறி திருத்தலாம் என்று முடிவு செஞ்சான். உடனே ஒரு ஆளை அனுப்பி வேங்கை மார்பனை அழைத்து வரமுடி ஆணையிட்டான். வேங்கை மார்பன் வழுதியினுடைய அரண்மனைக்கு வந்தான். வழுதி அவனை வரவேற்றான். இருக்க இடமும் அளித்தான். அவனிடம் எடுத்துரைக்க வேண்டியவற்றையெல்லாம் நயமாக எடுத்துரைத்தான். வேங்கை மார்பன் வழுதி கூறியவற்றையெல்லாம் பேசாது கேட்டுக்கொண்டேதான் இருந்தான். அவனுடைய முகத்துல விருப்பம் எல்லளவும் இல்லவே இல்லை. வெறுப்பே குடிகொண்டிருந்துச்சு. அவனது உள்ளம் வழுதியின் மீது பகை கொண்டதே ஒழிய அவன் கூறிய நல்ல மொழிகளை காதிலேயே கேட்கல. அதனால பாண்டியனிடம் விடை பெற்று தன்னுடைய ஊரை அடைஞ்சான். அடைந்ததும் தன்னுடைய நண்பர்களை அழைத்தான் வேங்கை மார்பன். அவர்கள் எல்லாருமே கெட்டவர்கள், தீய குணமுடையவர்கள். அவங்க கிட்ட உக்கிர பெருவழுதி கூறியவற்றை கூறி மனம் விட்டு கலந்து பேசினான். அவங்க பாண்டியன் சொன்னத இவன் சொல்லியவற்றை கேட்டு, பாண்டியன் சொன்னதாக வேங்கை மார்பன் சொல்லியதை கேட்டு எல்லாருமே எள்ளி நகையாடினாங்க. அவனுக்கு பாண்டிய மன்னன் மீது பெரிய அதிகமான கோபம் வரக்கூடிய அளவுக்கு தகாத சொற்களை கூறி பாண்டிய மன்னன் மேல, அதாவது உக்கிர பெருவழுதி மேல இன்னும் அதிகமான கோபம் வரக்கூடிய அளவுக்கு அந்த தீய நண்பர்கள் செஞ்சாங்க. அதிகம் கோபம் கொண்ட வேங்கை மார்பன் பாண்டிய மன்னன் உக்கிர பெருவழுதிய முழுமையா வெறுத்தான். அவனை எவ்வாறேனும் வெல்லணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை மனசுல வச்சிருந்தான். படைகள் எல்லாத்தையும் திரட்டினான். நண்பர்களை துணைக்கு அழைத்து கொண்டான். மாநகர் மதுரை நோக்கி தன்னுடைய படையோட புறப்பட்டான். செல்லும் வழியில இருந்த சிற்றரசர்கள் எல்லாரையுமே, சிற்றூர்கள் எல்லாரையுமே சீரழித்தான். பொருள்களை கொள்ளையடித்தான். வயல் வரப்புகளை பாழ் செஞ்சான். ஏழை எளியவரை துன்பப்படுத்தினான். பாண்டியன் உக்கிர பெருவழுதி இவற்றை தெரிஞ்சுக்கிட்டான். சினமுற்று உக்கிர பெருவழுதி படைகளை திரட்டி வேங்கை மார்பனோடு போர் செய்ய சிங்கம் போல புறப்பட்டான். வெள்ளம் போல திரண்டு வந்த பாண்டியனுடைய வீரம் செறிந்த படைக்கூட்டத்தை கண்டான் வேங்கை மார்பன். அஞ்சி ஓடினான் வேங்கை மார்பன். அதை கண்ட அவன் படைகளும் அவன் பின்னாலேயே ஓடுச்சு. பாண்டிய அரசன் உக்கிர பெருவழுதி வேங்கை மார்பனையும் அவனது படையினையும் விடாது துரத்தி கொண்டே போனான். காவற்காட்டை அழித்தான். அதாவது வேங்கை மார்பனுடைய அந்த அடர்ந்த காடுகள் காணப்படுகின்ற அந்த காவற்காட்டை அழிச்சான். பேரெயில் என்ற இது விண்ணை விட உயர்ந்ததோ என்று நினைக்கக்கூடிய அளவுக்கு வேங்கை மார்பன் கட்டி வச்சிருந்த அந்த எயில், எயில் என்றால் அந்த மதில் இருக்கு இல்லையா, அது அந்த எயிலையும் தகர்த்தான். நாட்டையே கைப்பற்றினான். வீரன் வேங்கை எவ்வளவோ முயன்று பார்த்தான். தன்னுடைய நாட்டுல சிறிதளவேனும் தன்னுடைய நாட்டை எப்படியாச்சும் கொஞ்ச நாச்சும் நம்ம காத்துக்கணும் அப்படின்னு தவியா தவிச்சான். இறுதியில துணைக்கு வந்த சூரத் நாட்டை ஆட்சி செஞ்ச தோழர்களோட ஓட்டமும் பிடிச்சிட்டான். வேற்றூர் சென்று சேர்ந்த பிறகு பயந்து அங்கே வாழ முற்பட்டான் வேங்கை மார்பன். நாள்கள் பல சென்றன. நாட்டையும் பெருங்கோட்டையும் இழந்த வேங்கை மார்பனால இருக்கவே முடியல. அவற்றை எப்படியாச்சும் கைப்பற்றணும் அப்படின்னு நினைச்சு இரவு பகலும் பெரும் முயற்சி எடுத்து பார்த்தான். ஆனா அவனால தோல்வியை மட்டும்தான் சந்திக்க முடிஞ்சது. உக்கிர பெருவழுதி ஒரு பேரரசன் வழியே வந்தவன், பெரும் படைய துணையா உடையவன். அவனை வெல்வதோ இல்ல அவன் கைப்பற்றிய எயிலை மீட்பதோ எல்லளவும் முடியாது என்பதை உணர்ந்தான் வேங்கை மார்பன். முடிவுல காய்ச்சிய இரும்புல தெளிக்கிற நீரை கூட அந்த இரும்பு உண்டுடும். ஆனா அப்படிப்பட்ட நீரை கூட நம்ம என்ன பண்ணலாம், மீட்டாலும் மீட்டுடலாம். ஆனா உக்கிர பெருவழுதி கைப்பற்றிய தன்னுடைய கான பேரையில உறுதியா மீட்கவே முடியாது. நான் கெட்டவர்கள் பேச்ச கேட்டு கெட்டழிந்த என்று உணர்ந்து சொன்னான். மிகு துயரம் முற்றான். உள்ளம் வருந்தி வாழ்ந்தான் வேங்கை மார்பன். உக்கிர பெருவழுதியின் பேராண்மை மிக்க இவ்வெற்றி செயலை கண்ட மக்கள் எல்லாருமே அவனை கான பேர் எயில் கடந்த உக்கிர பெருவழுதி என்று பாராட்டினாங்க. இப்படிதான் உக்கிர பெருவழுதிக்கு கான பேர் எயில் கடந்த உக்கிர பெருவழுதி என்ற சிறப்பு பட்டமும் மக்களால வழங்கப்பட்டது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.